போராடி வருகின்றோம். இந்த தருணத்தில் 375வது நாள் வலங்கைமான் ஒன்றியத்தில் சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறோம். நாங்கள் வேறொன்றும் கேட்கவில்லை. நாங்கள் மாண்போடும் மரியாதையோடும் இருப்பதற்கு நாங்கள் விவசாய தொழில், எங்களுடைய குலத்தொழில் விவசாயம். விவசாயத்தை சார்ந்து இருக்கின்ற எங்களை தேவேந்திர குல வேளாளர் என அறிவி என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான கோரிக்கை. இதை தமிழக அரசு மெத்தன போக்கோடு, செவிட்டின் காதில் சங்கு ஊதுவது போல் மெத்தன போக்கோடு இருக்கின்றது. இந்த 2021, பத்திரிகை நண்பர்களும் உளவுத்துறை அதிகாரிகளும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 2021க்குள் பட்டியல் வெளியேற்றம் அரசாணை அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவித்தால் நாங்கள் நன்றியோடு மீண்டும் அதிமுக ஆட்சி வரும் என்பதை கூறிக்கொள்கிறோம். அப்படி இல்லை என்றால் நிச்சயம் அதிமுகவினுடைய அரியணை புடுங்கப்படும். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தால் அரியணை என்கின்ற சேர் புடுங்கப்படும் என்பதை ஆணித்தரமாக கூறி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.